வணக்கம் YouTube and Facebook Satya UPS and பேட்டரிஸ்லேருந்து இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுக்கா பக்கத்தில் வேந்தம்பட்டி தாண்டி கருப்புக்குடிப்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்தில் வந்து நம்ம இன்றைக்கி solar water pumping system போட்டு கொடுக்க போகிறோம். அதாவது திருக்களம்பூருக்கு முன்னாடி ஸ்டாஃபு. இதில் பார்த்திங்கன்னா ஆயில் டீசல் இன்ஜின் தான் ஓடிட்டுருக்கு கம்ப்ரஸர் வச்சு. இது வந்து 250 அடி இறக்கியிருக்காங்க. அந்த பைப்பெல்லாம் அங்கே ஆல்ரெடி பிளாக் பைப் இருந்தது, அதிலே நம்ம இணைச்சி கொடுத்துட்டோம். நம்ம மோட்ரு டிசைட் பண்ணியிருக்க மோட்ரு பார்த்திங்கன்னா 1500 வாட்ஸு 225 அடி வேலை செய்கிற மாதிரி நம்ம வந்து போட்டு கொடுத்துருக்கோம். 13 ஆம்ஸு 110 வோல்ட்டில் ரெப்ஸு டிசி பம்பு தான் போட்டு கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான டெலிவரி. அந்த பம்பை ஏற்றிட்டு அதில் ஒயர் மட்டும் நம்ம அடிஷ்னலாக ஆட் பண்ணிட்டு அதே பைப்பை நம்ம யூஸ் பண்ணிட்டோம். 4 பேனலில் கொடுத்து நம்ம இந்த சைட்டில் ரன் பண்ணியிருக்கோம். இது போட்டு கிட்டத்தட்ட ஒரு 7 மந்த் 8 மந்த் ஆச்சு. நல்லபடியாக ரன் ஆகிட்டுருக்கு. இதே மாதிரி உங்களுக்கு எதாவது பம்ப் வேணுன்னா சேல்ஸு சர்வீஸ் நம்ம சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக கால் பண்ணுங்கள்.
வணக்கம் YouTube and Facebook Satya UPS and பேட்டரிஸ்லேருந்து இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா 1500 வாட்ஸ் டிசி மோட்ரு 230 அடி இறக்குற மாதிரி 1 ஹவருக்கு 15 லிட்டர் தண்ணி டெலிவரி கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா 4 பேனல் போட்டிருக்கோம். இது வந்து புதுக்கோட்டை மாவட்டம் திருக்களம்பூர் பக்கத்தில் கருப்புக்குடிப்பட்டியில் சைட்டு. தண்ணியோட டெலிவரி அங்கே ஆல்ரெடி ரன் ஆகிட்டு இருக்கு. 250 அடி இறக்கிருக்கோம். ஆனால் 230 அடி தான் மோட்டரோட கெப்பாசிட்டி. 15 லிட்டர் 1 ஹவருக்கு தண்ணி டெலிவரி கிடைக்கும். இதை பார்த்தீங்கன்னா வந்து பாக்ஸ் போட்டு நீட்டாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து கண்ட்ரோலர் டைப் உள்ள டிசி பம்பு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வோல்டேஜ் 129 வோல்ட் வந்து ரீட் ஆகிட்டு இருக்கு. இதை ஃபிட் பண்ணி பார்த்தோம்னா இது வந்து ஆர்பிஎம் ஓடிட்டு இருக்கு, 2769 ஆர்பிஎம். ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா 8.2 ஆம்ஸ் போய் இது வந்து 1.2.1 ஆம்ஸில் ஓடிட்டு இருக்கு. வாட்ஸ் வந்து 307 வாட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. வெயில் வந்து சுத்தமாக இல்லை தெரியும்னு நினைக்கிறேன், நிழலாக தான் இருக்குது. டிசி மோட்டரை பொறுத்த வரைக்கும் நிழல் கம்மி, அந்த வெயிலே கம்மியாக இருந்தாலும் கிடைக்கிற வாட்ஸை வச்சு ரன் ஆகிட்டு இருக்கும். லோ லைட்டிங்கில் தண்ணியோட டெலிவரி ஃபுல்லாக மேகமூட்டமாக இருக்குது, மறைச்சிருச்சு. நிழல் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சொல்லி வெயில் அடிச்சு திடீர்னு சடனாக கம்மியாயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா 540 இதில் வந்து 4 பேனல் போட்டிருக்கோம். 4 பேனல் போட்டு அருமையாக ஓடிட்டு இருக்கு. 306 வாட்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. 131 வோல்ட்டு. ஆர்பிஎம் வந்து 1738, ஆம்ஸ் வந்து 2.2 ஆம்ஸ். எல்லாமே பர்ஃபெக்டாக முடிச்சு கொடுத்தாச்சு சைட்டு கஸ்டமருக்கு.